இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லி தர போறோம்னா, உங்க வீட்டு சுவரை செலவே, அதாவது செலவு ரொம்ப ரொம்ப குறைவான செலவுல, அதாவது ஜஸ்ட் ஒரு 264 ரூபாயில எப்படி இந்த மாதிரி கலர்ஃபுல்லா மாத்துறது, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லித்தர போறோம். ஜஸ்ட் ஒரு 264 ரூபாய் இருந்தா போதும், உங்க வீட்டு செவுரு எவ்வளோ கேவலமா அசிங்கமா இருந்தாலும் சரி சூப்பரா கலர்ஃபுல்லா மாத்திடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் சம்பந்தமான வீடியோக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் மேலும் மேலும் நான் சொல்ற விஷயங்களை பண்ணாம கேளுங்க. அப்பதான் எப்படி செலவு வந்து குறைவான செலவுல இந்த மாதிரி வீட்டை கலர்ஃபுல்லா மாற்ற முடியும்ன்றதை பார்த்துக்கலாம். உங்க வீட்டு செவுரு இந்த பொறிஞ்சி வந்து கொட்டும். பல பேர் வீட்டு செவுருலாம் பார்த்தீங்கன்னா அந்த மழை தண்ணின்ட்டு இல்லை, நார்மலாகவே பார்த்தீங்கன்னா செவுரு ஈரத்துல வந்து பெயிண்ட் நீங்க எத்தனை வாட்டி அடிச்சாலும் அந்த பெயிண்ட் வந்து அப்படியே பொறிஞ்சு கொட்டிக்கினே இருக்கும். நீங்க எத்தனை வாட்டி வேலை பண்ணாலும் அது சுத்த வேஸ்ட். அந்த செவுத்தை எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, ஒரு கொத்தனாரை வச்சு, நல்ல ஒரு கொத்தனாரை வச்சு அந்த பொறிஞ்சு கொட்டின அதாவது சிமெண்ட் எல்லாம் கொட்டி இருக்கும் அந்த இடத்தெல்லாம் டச் அப் பண்ணுங்க. அதாவது வேலை பண்ணி செவுரை வந்து ஒரே மட்டமா ஆக்கிக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செவுரு வந்து பொறிஞ்சு கொட்டுறவங்களுக்கு. இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா செவுருலாம் வந்து நல்லா தான் இருக்கு, எனக்கு வந்து ஒரே பெயிண்ட்டை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்றீங்களா? ஒரே கலரை பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு, வேற பெயிண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நிறைய செலவாகும்னு எனக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு. அதே நேரத்துல நிறைய எனக்கு வேலை வைக்குமோன்னு எனக்கு இது இருக்கு, எனக்கு டைம் கிடையாது, என்னால நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க வீடை வெறும் 264 ரூபாயில கலர்ஃபுல்லா ஈஸியா மாத்திடலாம். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க வீட்டை கலர்ஃபுல்லா மாத்தலாம். இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு, உங்க வீட்டை wall sticker ஒட்டுறது. வால் பேப்பர் சொல்லலைங்க, wall sticker. Wall sticker வந்து விலை ரொம்ப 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 குறைவு. ஆஃபீஸ் ரூமுக்கெல்லாம் ஒட்டுவாங்க.
நீங்க பல ஆபீஸ்ல போகும்போது நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். அந்த ஆபீஸ் மட்டும் அந்த செவுரு மட்டும் எப்படிடா இவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குன்னு நீங்க யோசனை பண்ணியிருப்பீங்க. அதுக்கு காரணம் wall sticker தான். அந்த wall sticker வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதனாலதான் அந்த wall sticker வந்து அந்த இடத்துல குறைவான செலவுக்கு ஒட்டிடுறாங்க. வால்பேப்பர் ஒட்டாதீங்க. வால்பேப்பர் வந்து விலை அதிகம். அதாவது அது ஒரு சதுரத்துக்கு 2500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க செலெக்ஷன் பண்ற ஸ்டிக்கரை வால் பேப்பரை பொறுத்து அது விலையை வந்து கூடிக்கிட்டே போகாது. குறைஞ்சபட்சம் ஸ்டார்டிங்கே அது 2500 ரூபாய். 2500 ரூபாயில இருந்து நிறைய அது அப்படியே வெரைட்டி வெரைட்டியா வரும். அது உங்களுக்கு நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதெல்லாம் நீங்க பண்ண முடியாது. அதுக்குன்னு இருக்கிற ஆளுங்க தான் வந்து ஒட்டுவாங்க. அது உங்களுக்கு செலவு நிறைய உங்களுக்கு இழுத்துரும். அதனாலதான் வால்பேப்பரை ஒட்டுங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இல்ல என்னுடைய வீட்டு பெயிண்ட் நல்லா இருக்கு ஆனா நீங்க வந்து எதுவுமே பண்ண வேணாம். நீங்க அப்படியே நீங்க வால் ஸ்டிக்கரை ஒட்டலாம். வால் ஸ்டிக்கரை எப்படி எங்க வாங்குறது, எவ்வளவு வரும், அதை எப்படி ஒட்டணும்ன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பொறுமையா உக்காந்து பாருங்க. உங்க வீட்டுல வால் ஸ்டிக்கரை நீங்களே ஒட்டி செலவை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் நான் சொல்றது வெறும் 264 ரூபாய் தான் உங்களுக்கு செலவாகும். அந்த 264 ரூபாயிலையும் உங்க வீட்டை நீங்க கலர்ஃபுல்லா மாத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல செவத்துல இந்த பெயிண்ட்லாம் பொரிஞ்சு இருக்குதுன்னா அந்த பெயிண்டை வந்து டச் அப் பண்ணி சமமா சிமெண்ட்டை பூசி சமமா ஆக்கிங்க. இந்த மேடு மேடு பள்ளம் அப்படிலாம் இருந்ததுன்னா அந்த wall sticker ஒட்டாது. நீங்க ஒட்டின வேகத்துக்கு அப்படியே நூத்து கொடுத்து ஒரு ஏர் வந்து உள்ள காத்து உள்ள போய் அது ஒட்டாம பிச்சுன்னு வந்துடும். அதனால முதல் விஷயம் உங்க செவுரு மட்டமா இருக்கணும், அதுதான் மெயின். ரெண்டாவது விஷயம் ரஃப்பான செவுரா இருக்கக்கூடாது. இந்த அவுட்டர்ல எல்லாம் இந்த கொத்தனாருங்க பினிஷிங் பண்ணியிருப்பாங்க பாருங்க. நீங்க கை வச்சு தேய்ச்சிங்கன்னா அப்படியே மணல் மணலா அப்படியே உங்களுக்கு அது கையில வந்து உங்களுக்கு தேய்க்கிற மாதிரி இருக்கும். கை வந்து அந்த உரசுற மாதிரி இருக்கும். ஆனா இதுவே நீங்க உள்ள பாத்தீங்கன்னா நைஸா இருக்கும். அந்த மாரி இருக்கணும். ஓகே, இப்ப அந்த வால் ஸ்டிக்கரை நான் எங்க வாங்கினேன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வால் ஸ்டிக்கரை வாங்கியிருக்கேன். இது நீங்க நார்மலா நீங்க ஆன்லைன்ல வாங்குற எல்லா வெப்சைட்லயுமே நீங்க போய் பார்த்தீங்கன்னா வாங்கலாம். நான் பேர் நான் சொல்லலை எந்தெந்த வெப்சைட்ல, உங்களுக்கு நார்மலா உங்க போன்லயே அந்த ஆப் எல்லாமே இருக்கு. அந்த ஆப்ல போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒயிட் கலர்ல சின்ன சின்ன பூ போட்ட டிசைனை நான் செலெக்ஷன் பண்ணேன். எதுக்காக நான் ஒயிட்ல செலெக்ஷன் பண்ணேன்னா, ஒயிட்ல வந்து அழுக்கு படுமேன்னு நீங்க யோசிப்பீங்க. அந்த ஒயிட்டு போடும்போது என்ன நடக்கும்னா, நம்ம டியூப் லைட் வெளிச்சத்தை வந்து எதிரொலிச்சு எக்ஸ்ட்ரா ஒரு 10% வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை வந்து நமக்கு இழுத்து கொடுக்கும். இதுவே நீங்க டார்க் கலர்ல போடும்போது ஒரு 25% பார்த்தீங்கன்னா கலர் அந்த வெளிச்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நான் ஒயிட்ல சின்ன சின்னதா பூ போட்டு டிசைனை வாங்கியிருக்கேன். இப்ப இதை எப்படி ஒட்டுறான்றத கொஞ்ச நேரம் அப்படியே பாருங்க, உங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். நான் அந்த கையில வச்சு என்ன வந்து நான் அதை தேய்க்கிறேன்னா, அது பாத்தீங்கன்னா நம்ம வெறும் கையில நாம அதை தேய்ச்சோம்னா அது என்ன ஆகும்னா, நாம சரியா ஒரு சில இடத்துல நாம சமமா தேய்க்க மாட்டோம். அதனால நான் ஒரு துணியை வந்து சுத்திட்டு அதை அப்படியே மட்டமா தேய்ச்சின்னு வரும்போது நல்லா அழகா கரெக்டா பபிள்ஸ் எங்கேயுமே கேப் இல்லாம கரெக்டா செவுத்துல வந்து ஒட்டிக்கும். அதனாலதான் வந்து நான் இதை அப்படியே இதை வந்து அந்த துணியை வச்சு நான் தேய்ச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வந்து துணியை வச்சு தேய்க்க வேணாம். இந்த ஸ்பாஞ்ச் இருக்கு பாத்தீங்களா, வீட்டுல அந்த இந்த கிரைண்டருக்கெல்லாம் நாம தண்ணி புளியறதுக்கு அந்த அந்த ஸ்பாஞ்சு வாங்கிக்கிங்க. அது நல்லா வந்து மெத்து மெத்துன்னு இருக்கும், நல்லா ஸ்கொயராகவும் இருக்கும். அந்த ஸ்பாஞ்சை வாங்கி தேய்ச்சிக்கங்க. எனக்கு அந்த ஐடியா அப்போ வரல, சரி, அப்புறமா தான் எனக்கு அந்த ஐடியாவே வந்தது. அதை வச்சு கூட நீங்க நீட்டா தேய்ச்சிக்கலாம், நல்லா இருக்கும். நீங்க வெறும் கையிலேயே தேய்க்கிறீங்கன்னா கேப்பு விடாம கரெக்டா தேய்ச்சிட்டு வரணும், அதுதான் முக்கியம். இந்த வீடியோவை நீங்க அப்படியே நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு எப்படி இந்த வால்பேப்பரை வந்து எப்படி மார்க் பண்றது, எப்படி அதை கட் பண்றது, எப்படி அதை ஒட்டுறது எல்லாமே இதுல நான் வீடியோவை எடிட் பண்ணாம ஃபுல்லா இதை நான் இதை போட்டிருக்கேன். அப்படியே இதை பாருங்க கொஞ்ச நேரம். நீங்க அந்த ஸ்டிக்கரை பிடிச்சி இழுக்கும் போது பொறுமையா இழுங்க, வேகமா பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஸ்டிக்கரு பிச்சு போகும். ஏன்னா அந்த ஸ்டிக்கர் வந்து எல்லாமே அது பேப்பர் தான். உங்க பலத்தை வந்து அந்த இடத்துல காமிக்க கூடாது. பொறுமையா அப்படியே ரெண்டு பக்கமும் சமமா இழுங்க, அப்புறமா ஒட்டுங்க. கையில அப்படியே தேய்ச்சி விடுங்க, அழகா ஒட்டுங்க. உங்க செவுரு மட்டமா இருக்கணும். இதுதான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தேவையான ஒரு இடம். அதே நேரத்துல நைஸாவும் இருக்கணும், ரஃபா இருக்கக்கூடாது. பெயிண்ட் அடிச்ச செவுரா இருந்தாலும் சரி, இல்ல பெயிண்ட் அடிக்காத செவுரா இருந்தாலும் இந்த வால் ஸ்டிக்கரை ஈஸியா ஒட்டிடலாம். ஈஸியான மெத்தடு தான். கரெக்டா அளவு வச்சு வெட்டிக்குங்க. எந்த இடத்துல ஒட்ட போறீங்களோ அந்த இடத்த டேப்புல அளந்து எவ்வளோ வேணும்ன்ட்டு பார்த்து கரெக்டாக அதை அப்படியே அளந்து கட் பண்ணி கரெக்டாக ஒட்டுங்க. உங்களுக்கு ஹெல்ப்பருக்கு ஒரு ஆள், சும்மா உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க இருந்தாங்க போதும். உங்கள் வீட்டு ஆளுங்களை வச்சு நீங்கள் ஈஸியாக ஒட்டிக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஒன்றும் யாரும் ஒன்றும் தேவையில்லை. நான் எப்படி அதை எடுத்துட்டு ஒட்டுறனோ அதே மாதிரி ஒட்டுங்க. எதுக்காக இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணாமல் போடுறேன்னா, புதுசாக நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி எடுக்கிறாங்க, எப்படி ஒட்டுறாங்க, எப்படி கட் பண்ணுறாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் வீடியோவை எடிட் பண்ணாமல் என்ன நம்ம ஷூட் பண்ணமோ அதை அப்படியே முழுசாக அதை போடுவோம். லென்த்தான வீடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஒரு வேலையெல்லாம் வந்து யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் எப்படி இதை நான் என் வீட்டில் கலர்ஃபுல்லாக மாற்றினேன்றதை நான் உங்களுக்கு இதை வீடியோவாகவே ஃபுல் வீடியோவாகவே ஒரு சின்ன விஷயத்த கூட நான் இதில் எங்கேயுமே நான் கட் பண்ணவே இல்லை. கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன்.
இந்த வால் ஸ்டிக்கரை எப்படி சைஸுக்காக கட் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இதில் அதை எப்படி அளவு எடுக்கணும், எப்படி கட் பண்ணணுன்ட்டு டேப்பு உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் போதும். உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ட இருக்கிற அந்த இன்ச்சு டேப்பு, அதை துணி தைக்கிற டைலருங்க அளக்கிற அந்த டேப்பு இருந்தாவே போதும். என்கிட்ட இந்த பெரிய டேப்பு இருந்தது, நான் இதை வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்ககிட்ட டைலருங்க வச்சு யூஸ் பண்ணுற அந்த சின்ன டேப்பு, 5 அடி டேப்பு, அந்த டேப்பு இருந்தாவே உங்களுக்கு போதும். அந்த wall sticker வந்து முன்னாடி பக்கம்தான் வந்து wall sticker கலர்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி பக்கம் பாருங்க, உங்களுக்கு இந்த கோடு கோடாக போட்டுருக்கும். இந்த கோடு வந்து எதுக்குன்னா நீங்க கட் பண்றதுக்கு ஒரு அளவு வச்சு, இப்ப இந்த ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு நீங்க அளவு வச்சுட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோடு இருக்கும். அந்த கோட்டை பார்த்து அந்த கோட்டு மேலேயே கட் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா அதுல கோடு கோடா இருக்கிறது? அந்த கோடை பார்த்து நீங்க அதை வந்து கரெக்டா கட் பண்ணலாம். நீங்க அப்படியே அதை வாட்ச் பண்ணுங்க, நான் எப்படி அதை கட் பண்றேன்னு பாருங்க. நான் அதில் அளவு வச்சுட்டேன். நான் பென்சில்ல நான் மார்க் பண்ணிட்டேன். அந்த பேப்பர்ல மார்க் பண்ணிட்டு சிசரை வச்சு அந்த கோட்டுக்கு நேராகவே நான் கட் பண்ணிட்டே வந்தோம்னா போதும். ரொம்ப ஈஸி. அது பாருங்க, தெரியுதுங்களா கோடு? இதுலயே கோடு இருக்கும். அந்த எந்த கோட்டுக்கு நேராக நீங்க மார்க் பண்றீங்களோ அந்த கோட்டுக்கு நேராக நீங்க அப்படியே அதை கட் பண்ண வேண்டியதுதான். அப்படியே பொறுமையா, அப்படியே அவசரப்படாம பொறுமையா கட் பண்ணுவாங்க. நீங்க இதுக்கு வந்து நீங்க வெளியில எல்லாம் ஆளுலாம் நீங்க கூப்பிட்டு எல்லாம் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு செலவு தான் ஆகும். இதெல்லாம் வந்து நீங்களே ஈஸியா ஒரு ஸ்டிக்கரை எடுத்து நீங்க ஒட்ட மாட்டீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்ல, சின்ன சின்ன பொருள். அந்த கோடை பார்த்து அப்படியே அதை கட் பண்ணிட்டு அழகா வந்துடலாம். அப்படியே பொறுமையா அவசரப்படாம கட் பண்ணுவாங்க. அவசரப்படணும். உங்ககிட்ட பெரிய சிசர் இருந்தாலும் எடுத்துக்குவேன். சின்ன சிசரே போதுமானது. பெரிய சிசர் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க பெரிய சிசர் எடுத்துக்குவோம். ஒரு 2-3 முதல்லயே வந்து அளந்துச்சுங்க. அளந்துட்டு எத்தனை பீஸு அந்த இடத்துல தேவைப்படுதுன்ட்டு கணக்கு பார்த்து ஒரு 2-3 பீஸு சேர்ந்த போல கட் பண்ணி வச்சுட்டு, ஒரு சைஸில் கட் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே ஒட்டுறதுக்கு ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டினீங்கன்னா உங்களுக்கும் அது வேலை அதிகமாக இழுத்துரும். ஒரு இடத்துல ஒட்ட போறீங்கன்னா அதை மொத்தமாக எவ்வளவு இருக்குன்ட்டு, செவுத்துல அளவு எவ்வளோ இருக்குன்ட்டு அதை சைஸ் செவுத்து அளந்துட்டு அந்த அளவுலேருந்து எத்தனை பீஸு அங்கே தேவைப்படுதுன்னு இதை கட் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்தது இந்த வால் ஸ்டிக்கரை பற்றி உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வால் ஸ்டிக்கர்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வாங்கி அது ரேட் அதிகமாகவும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ஸ்கொயர் ஃபீட்டு கவர் பண்ணுற wall sticker. ஒரு பேப்பர் வந்து ஒரு ஸ்டிக்கர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 50 ஸ்கொயர் ஃபீட்டை கவர் பண்ணும். சின்ன சின்னதாக 100 square feet, sorry 10 square feet, 20 square feet cover பண்ணுற மாதிரிலாம் சின்ன சின்ன வால்பேப்பர்லாம் கூட இருக்குது. நான் வாங்கினது 50 ஸ்கொயர் ஃபீட்டு கவர் பண்ணுற மாதிரி பெரிய வால்பேப்பர். அதை எப்படி பிக்கிறோன்னு பாருங்க. அதை ரொம்ப வேகமாக போச்சு இழுத்தோம்னா கிழிஞ்சிரும். பொறுமையாக அப்படியே இழுத்துட்டு சமமாக பொறுமையாக அதை அப்படியே இழுத்துட்டு அழகாக எடுத்து எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து கரெக்டாக ஒட்டுங்க. அவசரப்படாதீங்க. ஒட்டிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப ஒட்டி ஒட்டி எடுத்தீங்கன்னா அந்த பசை வந்து அந்த கிரிப்னஸ் வந்து குறைஞ்சிரும். அதனால முதல் டைம் ஒட்டும் போதே கரெக்டாக, அதுக்கு தான் சொல்றது, சைஸை வந்து அளவு அளந்துக்கிட்டு கரெக்டாக பார்த்துக்கிட்டு கரெக்டாக அதை வந்து ஒட்டுங்க. ஒரு வாட்டி ஒட்டணும், திரும்பி எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஒரு முதல் வாட்டி எடுத்துட்டீங்கன்னா அந்த பசை வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ஒட்டும் போது கொஞ்சம் கிரிப்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த வீட்டு சுவரு எதனால இந்த மாதிரி இருக்குன்ட்டு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் உள்ள போய் வீட்டு சுவர் பொறிஞ்சி கொட்டுதான் என்ற தலைப்புல தொடர்ச்சியா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 நான் போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்க. அதுல வந்து இந்த செவுரு ஏன் இந்த மாதிரி கொட்டுது, எதனால இந்த பிரச்சனை எல்லாம் வருது, இந்த பிரச்சனை வந்தா எப்படி அதை சரி பண்ணணும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அதில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை அந்த மாரி நீங்க சரி பண்ணியும் உங்களுக்கு திரும்பவும் உங்களுக்கு அதே பிரச்சனை வருதுன்னா, நீங்க அடுத்தது அதை நீங்க சரி பண்ணக்கூடாது. அதை சரி பண்ண முயற்சி பண்ணாலும் திரும்பவும் அதே பிரச்சனை தான் வரும். அதே நேரத்துல இதை நீங்க சரியா, அதாவது ப்ராப்பரா பண்ணணும்னாலும் உங்களுக்கு இது நிறைய செலவு இழுக்கும். அதாவது இந்த பூசு வேலையை சுத்தமா உடைச்சி எடுத்துட்டு கெமிக்கல் கோட்டிங் நீங்க 2 பக்கமும் செவுரு உள்ள வெளியே தண்ணியே ஊறாத மாதிரி கெமிக்கல் கோட்டிங்கை நீங்க டோட்டலா பண்ணணும். நீங்க அந்த மாரி பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய செலவு பிடிக்கும். ரெண்டாவது விஷயம், உங்க வீட்டையும் நீங்க அந்த வீட்டுல இருக்க முடியாது. நீங்க வேற வீட்டுக்கு தான் நீங்க மாறி போய் ஆகணும். ஏன்னா அவ்வளோ வேலை அது. ஒரு வீடை வந்து ஆல்டர் பண்றதுக்கு சமமான அந்த வேலை. ஆனா அதுக்கு பதிலா அவ்வளோ செலவு பண்றதுக்கு சின்னதா ஜஸ்ட் ஒரு 264 ரூபாய் நீங்க செலவு பண்ணி அதை மறைச்சிடுங்க. என்னதான் என்னால பண்ணி பார்த்தும் என்னால முடியல என்றவங்களுக்கு இது பெஸ்ட் மெத்தேடு. இந்த மெத்தேடை நான் யோசனை பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி, சரி நம்மளால இதை சரி பண்ண முடியாது. ஆனா சரி பண்ணணும்னா நிறைய செலவு பிடிக்கும். அவ்வளோ செலவு பண்றதுக்கு பதிலாக, அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இதை நான் சரி பண்ணணும்னா ஒரு 50,000 60,000 இல்லை ஒரு 70,000 கூட பிடிக்கும் இந்த செலவு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது மொத்தமா உடைச்சி எடுத்துட்டு ஃபுல் கெமிக்கல் கோட்டிங் பண்ணணும். ஆனா சரி பண்ண முடியாதுன்னு கிடையாது, சரி பண்ண முடியும். இதை நான் ஃபுல் கெமிக்கல் கோட்டிங் பண்ணணும். கெமிக்கல் கோட்டிங் பண்ணா சரி பண்ணலாம். ஆனா எனக்கு நான் இந்த வீட்டுல வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறேன். அதுக்கப்புறமா நான் புதுசா தான் நான் கட்ட போறேன் வீடு, சில வருஷங்கள். அதுக்காகலாம் நான் அவ்வளவு செலவு பண்ற முடியாது. ஆனா அதுக்கு பதிலா சில நூறுகளை செலவு பண்ணனா இந்த வீட்டை நான் நினைச்ச மாதிரி கலர்ஃபுல்லாக மாற்றிடுவேன். நான் நினைச்ச மாதிரி கலர்ஃபுல்லாக மாற்றிடுவேன். அதுக்கு உண்டான வேலைகளில் தான் யோசனை பண்ணி யோசனை பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் வீட்டு பெயிண்ட்டு நல்லா இருந்தாலும் சரி, இந்த மாரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஒட்டினா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. ஒட்டிட்டு எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவோட கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த நீங்க பண்ற கமெண்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்க ஒட்டும் போது நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவா சமமா ஒட்டினுவாங்க. மேல ஒரு வாட்டி ஒட்டிட்டு கீழே ஒரு வாட்டி ஒட்டினீங்கன்னா நடுவுல எல்லாம் சுருக்கம் சுருக்கமா ஆயிடும். அதனாலதான் சொல்றது, மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டிக்கர் பேப்பரை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தேய்ச்சிடுவாங்க. மொத்தமா எடுத்துட்டு நீங்க ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு நடுவுல நடுவுல ஒட்டி சுருக்கம் சுருக்கமா இருக்கும். அது பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒட்டிட்டு வாங்க. அப்போ வந்து கரெக்டா சரியா இருக்கும். எப்படி இதை நான் மார்க் பண்றேன், எப்படி இதை ஒட்டுறேன், எப்படி இதை பிரிக்கிறேன்றதையும் பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து உங்க வீட்டுல நீங்களும் இதே மாதிரி யாருமே தேவையில்லைங்க. உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஹெல்ப்பருக்கு உங்க வீட்டு பசங்க இருந்தாவே போதும். இல்லைனாலும் நீங்களே இதை ஒட்டிடலாம். ஆனா கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவ்வளவுதானே ஒளி. ஏன்னா இது ஒன்றும் அவ்வளோ வெயிட்லாம் கிடையாது. சாதாரண இதுதான், பேப்பர் தான். பேப்பர் என்ன வெயிட் இருக்க போகுது, ஒரு சாதாரண பேப்பர் தான். அந்த பேப்பரை வந்து நீங்க ஈஸியா எடுத்து அளவு பார்த்து கட் பண்ண தெரிஞ்சா போதும். கட் பண்ணிட்டு ஒட்டுறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒட்டிட்டே தேய்ச்சிட்டே வாங்க. கரெக்டா வரும். கரெக்டாக சென்டரில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சைட்லாம் தேய்ங்க. சென்டரில் தேய்க்கும்போது சென்டரில் ஒட்டிடும். சைடில் தேய்க்கும்போது அந்த உள்ளே இருக்க காற்று ஹேர் எல்லாமே சைடில் போயிடும். அப்போ உள்ளே வந்து ஹேர் பபிள்ஸு இருக்காது உள்ள.
இப்போ வீடு ஃபுல்லாக ஒட்டிட்டேன். முன்னாடி வீடு எப்படி இருந்ததும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இதை ஒட்டினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றத பாருங்க. எவ்வளோ அழகா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த செவுரு எவ்வளோ அசிங்கமாக கேவலமாக இருந்தது. இப்போ எவ்வளோ அழகா சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? அருமையான மெத்தடுங்க. இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கங்க. செலவும் ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு செலவு பார்த்தீங்கன்னா ஒரு வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா 264 ரூபாய் வரும். நான் மொத்தம் வந்து 4 வால்பேப்பர் வாங்கினேன். 4 வால்பேப்பர் வந்து எனக்கு 1080 ரூபா, 1100 ரூபாய் செலவாச்சு எனக்கு. ஜஸ்ட் இதுவே நான் பெயிண்ட் அடிச்சிருந்தா கூட இவ்வளவு சிக்கனமாக எனக்கு நடந்திருக்காது. பெயிண்ட் அடித்தாலும் அடுத்த கொஞ்ச நாள்ல திரும்பவும் பெயிண்ட் எல்லாம் புரிஞ்சு கொட்டும், திரும்பவும் நான் பெயிண்ட் அடிக்கணும். இதுவே தான் ரிப்பீட்டு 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 நான் இதே தான் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் இப்போ அந்த வேலையே எனக்கு கிடையாது. என் வீட்டு செவுரும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகா சரியாயிடுச்சு. அதே நேரத்தில் பெயிண்ட் அடிக்க வேண்டிய வேலையும் இல்லை, நிறைய செலவு பண்ண வேண்டிய வேலையும் கிடையாது. இதுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கு வேலை. நீங்களும் உங்கள் வீட்டை இதே மாதிரி கலர்ஃபுல்லாக மாற்றணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் நீங்கள் பண்ணுங்க. பில்டிங் சம்மந்தப்பட்ட எதனா கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான் உங்களுக்கு நான் இதே மாதிரியான பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவுமே நம்ம சேனல்ல நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
கேட்கல வேணாண்டா.
வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நம்ம சேனல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்ததாக வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.